Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
Hello friends.
நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இன்னையோட பொக்கிஷம் சீரீஸ் முடியுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சொல்லவே எங்களுக்கும் ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் எங்களுக்கு வேறு வழி தெரியல ஃப்ரெண்ட்ஸ். கடந்த ஒன்றரை வருஷமாக இந்த சீரீஸை போட்டுட்ருக்கோமா, ஸோ அதனால தான் இதை முடிச்சிடலான்னு யோசித்தோம். இந்த நியூ சீரீஸில் நாங்கள் லீட் கிடையாது, இருந்தாலும் ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒவ்வொரு ஜோடி இருப்பாங்கல்ல, அதான் எங்களுக்கு யார் பேரா போடலான்னு கேட்டால் நீங்கள் எங்களையே சூஸ் பண்ணியிருக்கீங்க. ஆல்ரெடி பொக்கிஷம் சீரீஸ்லேயும் நாங்கள் தான் பேரு, ரெண்டாவது சேனலில் ஓடிட்டுருக்க இனிது இனிது சீரீஸ்லேயும் நாங்கள் தான் பேரு. ஸோ இந்த வாட்டி பேரை சேஞ்ச் பண்ணலான்னு நாங்கள் யோசிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறம் எதுக்கு ஓட் கேட்டீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க? புரியுது ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் மேலே கோவமாக இருப்பீங்கன்னு.
ஆனால் இந்த வாட்டி பேரை சேஞ்ச் பண்ணி பார்ப்போம், நல்லா தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க பார்க்க உங்களுக்கே பிடிக்கும்.
ஒரே மாதிரி இருந்தால் தான் போர் அடிக்கும். அப்படி உங்களுக்கு எங்கள் பேரை மிஸ் பண்ணுற மாதிரி தோணுச்சுன்னா ரெண்டாவது சேனலில் ஓடிட்டுருக்க இனிது இனிது சீரீஸை பாருங்கள். அதில் நாங்கள் தானே பேரா பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. ஆனால் இப்போ வர நியூ சீரீஸில் கண்டிப்பாக நாங்கள் பேரை சேஞ்ச் பண்ணிட்டோம். உங்ககிட்ட ஓட் கேட்குற வரைக்கும் அட்மின் ரொம்ப குழப்பமாக தான் இருந்தாங்க. ஏன்னா அட்மினுக்கும் பர்சனலாக எங்களை தான் ரொம்ப பிடிக்கும். Because எங்கள் ரெண்டு பேரை பேராக வச்சு தான் ஃபஸ்ட்டு சீரீஸை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ சென்டிமெண்டலாகவும் எங்களை தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் நீங்களும் ஓட் பண்ணியிருந்தீங்க. பட் இப்போ என்ன பிரச்சனைனா, சும்மா சும்மா அதே மாதிரியே போட்டுட்டு இருந்தோம்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்காது. அதுக்காக தான் யோசித்தோம். இந்த வாட்டி பேரை சேஞ்ச் பண்ணியிருக்கோம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள்.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களை மதிக்காமல் நாங்கள் மாற்றலை, கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலாமேன்னு தோணுச்சு, அவ்வளோதான். எதனாலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்காக இந்த சேஞ்சை அக்செப்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இது வரைக்கும் கொடுத்த ஆதரவு மாதிரி நியூ சீரீஸ்க்கும் கொடுக்கணும்.
பேரை சேஞ்ச் பண்ணுறதுனால சீரீஸை பார்க்காம மட்டும் இருந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த சீரீஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சீரீஸ் ஃபேமிலி ஓரியன்டாக தான் இருக்கும். இந்த சீரீஸ்லேயும் sentimental, emotional, love and romance எல்லாமே இருக்கும்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் உங்களை நியூ சீரீஸில் சந்திக்கிறோம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாய். எபிசோடுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நியூ சீரீஸோட டைட்டில் சாங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
எங்கள் ரெண்டு பேர்த்த எப்படி நீங்கள் மிஸ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி நாங்களும் உங்களை மிஸ் பண்ணுவோம். எங்கள் ரெண்டு பேர் ஃபேன் யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் இனிது இனிது சீரீஸ்க்கு சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதே மாதிரி இந்த நியூ சீரீஸ்க்கும் நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
எங்கள் நியூ சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye friends.
Bye friends.
ஆமாடி தங்கம், ஒன்று மாதிரியே அழகாக இருக்கா.
ஏய், என் பொண்ணு குடுறி கொஞ்ச நேரம் என்கிட்ட.
போடா, அதெல்லாம் தர முடியாது. கொஞ்ச நேரம் நான் வச்சுட்டு அப்புறம் தான் எல்லார்கிட்டையும் தருவேன்.
பாருங்கம்மா, இவள கொஞ்ச நேரம் கூட தூக்க விட மாட்டேங்கிறா. நான் தானே ஆசையா பொண்ணு வேணும் பொண்ணு வேணும்னு கேட்டேன். இப்போ எனக்கே தர மாட்டேங்கிறா பாருங்களேன்.
சரி விடுறா, வச்சுட்டு போட்டோம். கனி பிறந்தப்ப தான் அவளால் இது மாதிரிலாம் தூக்க முடியல. சரி இப்போ வாத வாசி தீர்த்துக்கிட்டுமே. ஆமாம் மாப்பிள்ள, இன்னும் கொஞ்ச நேரத்தில் யாருமே இந்த குழந்தைய பார்த்துக்க மாட்டேங்கிறீங்க, இந்தாங்க பிடிங்கன்னு சொல்லுவா பாருங்க. ஆ, நானும் அப்படி சொல்ல மாட்டேன். இவளை எவ்வளோ நேரம்னாலும் என் கையிலேயே வச்சுருப்பேன்.
நிவ்யாமா, எங்ககிட்டயும் கொஞ்ச நேரம் கூடமா.
போங்கப்பா, கொஞ்ச நேரம் கழித்து நான் உங்களுக்கு தரேன். நீ காவிய பட்டுக்குட்டி, அம்மா பார்க்க வந்துட்டீங்களா? அப்பா பார்க்க வந்துட்டீங்களா? உங்கள் அண்ணனை பார்க்க வந்துட்டீங்களா? உங்கள் பேர் காவ்யா தெரியுமா? எல்லாரும் பிறந்த முப்பது நாளில் தான் பேர் வைப்பாங்க. நான் உனக்கு இப்போவே பேர் வச்சிட்டேன்.
என் மக பாரு எவ்வளோ அழகா இருக்கால. என் கியூட்டியை என்கிட்ட குடுறி.
அம்மா என்கிட்டயாவது கொடுங்கம்மா. அம்மா கொஞ்ச நேரம் வச்சுட்டு அப்புறமா தரேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அம்மா கனிக்கிட்ட தான் தருவேன், அதுக்கப்புறம் தான் எல்லார்கிட்டையும் தருவேன். ஓகேவா? அது வரைக்கும் அம்மா கொஞ்ச நேரம் வச்சுருக்கேன். ம் சரிம்மா.
காஃபியா குட்டி, நான் தான் உங்க அப்பா. ஏன் தூங்கிட்டே இருக்கீங்க? முழிச்ச எல்லாரையும் பாருங்க. உன்னை சுத்தி எத்தனை பேர் இருக்கோம், முழிச்சு பார்க்காம நீங்க மட்டும் தூங்கிட்டு இருக்கீங்க. கடைசியில டேடி சொன்ன மாதிரி நீங்க பொண்ணாவே பிறந்துட்டீங்க. Thank you so much டா காவியா குட்டி. இப்போ அப்பா ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். அம்மா பாத்தீங்களா, அவ அப்படியே நிவ்யா மாதிரியே இருக்கால.
டே டே, பிறந்த உடனேலாம் யார் முகமும் சரியாக தெரியாதுடா. பிறந்து மூணு மாதம் கழிச்சு தான் முகமே சரியாக தெரியும்.
நீங்க வேணா பாருங்க, அவ முகம் நிவ்யா மாதிரி தான் வரும்.
ஆமாம் மாப்பிள்ள, நிவ்யா பிறக்கும் போதும் இப்படி தான் இருந்தா. என் மகன் என்னைய மாதிரி தான் வருவா. என்னடா காவியம்மா, உன் அண்ணனும் உங்கள் அப்பாவும் ஒரே மாதிரி இருப்பாங்க, நீயும் நானும் ஒரே மாதிரி இருப்போம், சரியா? அவங்க ரெண்டு பேர் பெட்டாக இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேர் பெட்டாக இருப்போம்.
போடி, அதெல்லாம் முடியாது. அவ என்கிட்ட தான் போயிட்டா இருப்பா. இவ டேட் லிட்டில் பிரின்சஸ். நீ உன் மகன் கனியை வச்சுக்கோ.
ம் காவியா என் பெட்டாக தான் இருப்பாள்.
அப்போ என்னை யாருக்கும் பிடிக்காதா?
நான் யாருக்கும் பெட்டா இருக்க வேணாமா?
நீயும் காவியாவும் அம்மாவோட செல்லங்க.
அப்போ டாடிக்கு?
டேடிக்கு இன்னொரு செல்லக்குட்டி பேத்து கொடுப்பா. அப்படிதானே பொண்டாட்டி? ஆமா தானே?
மவனே திரும்பி பக்கமும் ஓடிரு.
என்ன மருமகளே நீ, என் மகன் ஆசையை கேட்குறான், இன்னொன்று தானே பெத்து கொடுத்துரு.
அப்படி சொல்லுங்கம்மா.
ஆன்ட்டி நீங்களும் அவன் கூட சேர்ந்துட்டீங்களா?
ஆமாடியம்மா, பேரம்பேத்திங்களா என் வீடு ஃபுல்லாக இருந்தா எனக்கும் சந்தோஷமா இருக்கும்ல. ஆன்ட்டிக்கும் அதை பார்க்க பார்க்க மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும்.
ஆ இருக்கும் இருக்கும். உங்களுக்கு யார் பெற்று போடுறது? போங்க ஆண்டி அங்கிட்டு.
சும்மாதான் மருமகளே சொன்னேன், பயப்படாத. இந்த குழந்தைய நீ பெற்றெடுக்கிறதுக்குள்ளேயே எங்களுக்கு உயிர் போய் உயிர் வந்துச்சு. நான் போய் இன்னொரு குழந்தை கேட்பேனா? அவன் சும்மா விளையாண்டான், நானும் அவன் கூட சேர்ந்து விளையாண்டேன்.
அதான பார்த்தேன்.
சரி சரி, கையிலே குழந்தை ரொம்ப நேரம் வச்சிருக்காத. குழந்தை தூங்கும் போதே நீயும் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு.
ஆமாடாம்மா, அம்மா சொல்ற மாதிரி பாப்பா தூங்கும்போது நீ கொஞ்ச நேரம் தூங்கு.
ம் சரிப்பா.
சரிங்க வாங்க, அவ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும். ஆமாம் அண்ணி, நம்ம போவோம்.
ம் என் காவியா பட்டுக்குட்டி.
அம்மா எனக்கு முத்தா?
உனக்கு இல்லை வேடி தங்கம், பக்கத்தில் வா. ம்
ஓய் பொண்டாட்டி,
என்னடா?
உன் ரெண்டாவது பிள்ளை மூணாவது பிள்ளைக்கெல்லாம் முத்தம் கொடுத்த, எனக்கு இல்லையா? நான் தானே உன் மூத்த பிள்ளை.
சரி பக்கத்தில் வா. ம் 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 I love you டா என் செல்ல புருஷா.
I love யூன்னு இருக்கட்டும், குடுறி என் பொண்ணை.
ஐ அஸ்கு பஸ்கு தரமாட்டேன் போடா.
டாடி, அம்மா உங்களுக்குலாம் தர மாட்டாங்க, என்கிட்ட தான் தருவாங்க பாப்பாவை ஃபர்ஸ்ட்.
ஆமாடி தங்கம்.
இதெல்லாம் அநியாயமா இல்லையா? நான் தானே பொண்ணு கேட்டேன், இப்போ என்கிட்டயே தர மாட்டேங்கிறல்ல.
அம்மா, டாடி பார்த்தாலும் பாவமா இருக்கு, அவங்க கிட்ட கொஞ்ச நேரம் கொடுங்கம்மா.
ம்
பாப்பா வேணுமா?
ஆமா
இப்போவே வேணுமா?
ஆமா.
தர முடியாது போடா. ம் ம் சரி சரி இந்தா.
ம் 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 காவியம்மா, என் செல்லக்குட்டி, அப்பாவை முழிச்சு பாருங்க.
தூங்குற பிள்ளை ஏன்டா எழுப்புற?
எவ்வளோ நேரம் தூங்குவீங்க? முழிச்சு பாருங்கம்மா. காவியக்குட்டி, அப்பா உனக்கு thanks சொல்லிக்கிறேன். நீங்கள் அம்மாவை எந்த வித கஷ்டமும் படுத்தாம நல்லபடியாக இந்த பூமிக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
அப்பா கேட்ட மாதிரி நீங்கள் பொண்ணாக பிறந்ததுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இந்த டெலிவரி டைமில் அப்பா எவ்வளோ பயந்து போனேன் தெரியுமா? உனக்கோ இல்லை அம்மாவுக்கோ ஏதாவது ஆயிருந்தா கண்டிப்பாக அப்பாவால் தாங்கியிருக்க முடியாது. அந்த கடவுள் புண்ணியத்தில் நீயும் உங்கள் அம்மாவும் நல்லபடியாக இருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் அம்மா என்னோட பொக்கிஷம். நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் காதலுக்கு கிடைச்ச பரிசு. போதும்டா போதும், அப்பாவுக்கு வேற எதுவும் வேண்டாம், இதுவே எனக்கு போதும். இந்த சந்தோஷத்துலேயே நான் நூறு வருஷம் வாழ்ந்துருவேன். நீங்கள் நல்லா இருக்கிறதுக்காக அப்பா எவ்வளோ வேணாலும் கஷ்டப்படுவேன். ஆனால் அதுக்கு நீங்கள் மூணு பேரும் என் கூட இருக்கணும். அப்போ தான் எனக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை என்னால் தாங்கிக்க முடியும். I love you பொண்டாட்டி. Thank you so much எனக்கு அழகான ரெண்டு குழந்தைய கொடுத்ததுக்கு.
Thanks, நான் உனக்கு தான் சொல்லணும்.
சரி சரி, நம்ம ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி thanks சொல்லிக்கலாம். அப்புறம் மூணாவதா ஒன்று.
என்னது அடி வாங்க போகிற நீ?
சரி சரி, சும்மா தான் சொன்னேன்.
ம் அது.
பாய். இன்னையோட இந்த சீரீஸ் முடியுது. புது சீரீஸோட டைட்டிலை பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, நான் போலீஸாக ஆக்ட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் சீரீஸில் நான் உங்களை மாசாக வந்து பார்க்குறேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த சீரீஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
எல்லாரும் மறக்காம அந்த சீரீஸும் பாருங்க. இந்த சீரீஸ்க்கு நீங்கள் கொடுத்த ஆதரவு மாதிரி அந்த சீரீஸ்க்கும் கொடுக்கணும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சீரீஸ் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
Bye friends.
Bye friends.
Bye friends.